80ஸ்களில் தமிழ் சினிமாவில் நுழைந்து மெல்ல மெல்ல முன்னேறியவர் vijayakanth. துவக்கத்தில் இவருடன் நடிக்க ரஜினியே மறுத்த சம்பவம்லாம் நடந்தது. ஒரு படத்தில் AVM தயாரிப்பில் ரஜினிக்கு வில்லனாக கூட நடிக்க ஒப்புக்கொண்டார் vijayakanth. ஆனால் அவரை நண்பர் ராவுத்தர் திட்டியதால் அட்வான்ஸை திருப்பிக் கொடுத்தார். ஒரு கட்டத்தில் ரஜினிக்கே போட்டியாக வந்தார் vijayakanth. ரஜினியின் படங்கள் ABC என சொல்லப்படும் 3 சென்டர்களிலும் நல்ல வசூலை பெறும் என்றாலும் BC என சொல்லப்படும் சிறிய நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் vijayakanth படங்கள் அதிக வசூலை பெறும். ரஜினி அவரின் படங்கள் வெளியாகும் போது vijayakanth இன் படம் ஏதாவது வெளியாகிறதா என கேட்பாராம். அந்த பயத்தை தான் vijayakanth தனது படங்கள் மூலம் உருவாக்கியிருக்கிறார். பல வெள்ளி விழா படங்களை vijayakanth கொடுத்திருக்கிறார். அதுவும் ரஜினி கமல் படங்களோடு வெளியாகும் vijayakanth படங்கள் அவர்களின் படங்களை விட அதிக வசூலை அள்ளிய சம்பவங்களும் பல முறை நடந்திருக்கிறது. ஏனெனில் எல்லோருக்கும் பிடித்த ஹீரோவாக vijayakanth இருந்தார் என்பதுதான் உண்மை. vijayakanth பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தாலும் அவர் நடிப்பில் வெளியாகி அதிக நாட்கள் ஓடிய டாப் 15 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதில் முதலிடத்தில் இருப்பது சின்ன கவுண்டர் படம் தான். இந்த படம் 315 நாட்கள் ஓடியது. இந்த படத்தோடு ரஜினியின் மன்னன் படமும் வெளியானது. ஆனால் அந்த படம் இந்த அளவுக்கு ஓடவில்லை. அடுத்து vijayakanth இன் படங்கள் பார்க்கலாம். captain prabakaran 300 நாட்கள் ஓடியது. மாநகர காவல்காரன் 230 நாட்கள் ஓடியது. pulan visaranai 220 நாட்கள், ஊமை விழிகள் 200 நாட்கள், செந்தூர பூவே 186 நாட்கள், பூந்தோட்ட காவல்காரன் 180 நாட்கள், அம்மன் கோவில் கிழக்காலே 175 நாட்கள், வைதேகி காத்திருந்தால் 175 நாட்கள், என்ன ஆசை மச்சான் படம் 175 நாட்கள், பாட்டுக்கு ஒரு தலைவனும் 175 நாட்கள், வானத்தை போல படம் 175 நாட்கள் ஓடியது. சேதுபதி IPS 150 நாட்களும், ரமணா படம் 150 நாட்களும் மற்றும் வல்லரசு படம் 112 நாட்களும் ஓடியது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.